அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துஆக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ். அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், எங்களுடைய கரங்களை உன்னிடத்தில் மட்டும் ஏந்தக்கூடிய கரங்களாகவும் மற்றவர்களுக்கு கொடுக்கும் கரங்களாகவும் ஆக்கி வைப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, ஷாபான் மாதத்தில் வியாழன் மக்ரிப்க்கு பிறகு இந்த 15 துவாவையும் ஒரே ஒரு முறை ஓதிவிட்டு துவா கேட்டால் வருடம் முழுவதும் கேட்கும் துவா அப்படியே கபூலாகும். பல வருடங்களாக நடக்காத கனவையும் இந்த வருடத்தில் நடத்தி தரும். ஆயுள் உள்ளவரை இந்த பலன் வந்துகிட்டே இருக்கும். அவசர தேவைகள் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் இன்று இரவே அல்லாஹ் பதில் தருவான், உதவிகள் கொடுப்பான். மக்ரிப் தொழுகை தொழுது முடித்துவிட்டு இந்த 15 துவாவையும் ஒரே ஒரு முறை ஓதணும். பார்த்தும் இந்த துவாவை ஒரு முறை கேட்டால் போதும், செல்வ செழிப்பாக வாழலாம். கேட்டதை விட அல்லாஹ் சிறப்பாக தருவான். இதுல ஏதாவது ஒரு துவா கபூல் ஆனாலும் நம்ம நினைப்பதை விடவும் நம் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒருவரே கொண்ட 15 துவாக்கள். முதல் துவா, அல்லாஹும்மா பாரிக் லனா ஃபி ஷாபானி வா இன்ன ஃபிஹி அலா தாஅதிக. அல்லாஹும்மா மக்ஃபிர் லனா துனுபனா வ பாரிக் லனா ஃபி அவ்காத்தினா. அல்லாஹும்மா அஜல்னா மினல் ஜாஹிரீன ஜாஹிரின் லி வசாலிக. அல்லாஹும்மா ரிஸக்னல் கைரி ஃபி அவ்வலி ஷாபானி வ அவ்சதஹு வ ஆஹிரஹு. அல்லாஹும்மா அஜஅல் ஹாதா சஹரி பி பிதாயதி கைரி வ பரக்காத்திஹி அலைனா. அல்லாஹும்மா ரிஸக்னா குர்பக வரிலா வ ஹுசனு இபாதிக. அல்லாஹும்மா ஹஃபில்னா மின் குல்லி சூஹி ஃபி ஹாதா சஹரில் முபாரக்கி. அல்லாஹும்மா அஜல்னா மினல் முத்தஹீனல் முஹ்லிசீனா ஃபீதா அதிதிக. அல்லாஹும்மா அஜஅல் சஹரி ஷாபானி நூரோ வ சுரன் லனா.
அல்லாஹும்ம ஹாசில் குலுபனா மினல் ஹசதி ஆசூயில் லனி. அல்லாஹும்ம ரிஸக்னல் தௌஃபிகி ஃபி அஹ்வாலினா வ அஃஆலினா. அல்லாஹும்ம அஜஹல் ஹாதஸ் சஹரி ஹாசிதன் லனா லா அலைனா. அல்லாஹும்ம அஜல்னா மின் இத்திகாயிக்க மினன் நாரி ஃபி ஷாபானி. அல்லாஹும்ம ரிஸக்னா பரக்காத்தி ஃபி அஹ்மாரினா வ அஹ்மாலினா. அல்லாஹும்ம தக்பல்னா துஆனா வ அக்துபலனா கைரி அஜ்மஹீன். இதன் அர்த்தம், யா அல்லாஹ், இந்த ஷாபானில் பர்க்கத்தாக்கி வைத்து இன்னும் அதிலே உனக்கு அடிபணிய செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களின் பாவங்களை மன்னித்து எங்கள் நேரத்தில் பர்க்கத் செய்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், உமது அருளை நினைத்து நன்றி செலுத்துபவர்களில் எங்களை ஆக்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், ஷாபானின் ஆரம்பத்திலும் நடுவிலும் இறுதியிலும் எங்களுக்கு நன்மையை வழங்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், இந்த மாதத்தை எங்களுக்கு நன்மை மற்றும் பர்க்கத்தின் தொடக்கமாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், உமது அருகாமையும் திருப்தியையும் நல்ல வழிகாட்டையும் எங்களுக்கு வழங்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், இந்த பர்க்கத் பொருந்திய மாதத்தில் எல்லா தீமைகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், உமக்கு கீழ்ப்படிவதில் பயபக்தி உள்ளவர்களாகவும் உண்மையாளர்களாகவும் எங்களை ஆக்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், ஷாபான் மாதத்தை எங்களுக்கு ஒளியாகவும் மகிழ்ச்சியாகவும் ஆக்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் இதயங்களை பொறாமை மற்றும் அவநம்பிக்கை விட்டும் பாதுகாப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் வார்த்தைகளிலும் செயல்களிலும் எங்களுக்கு வெற்றியை தந்துருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், இந்த மாதத்தை சாட்சியாக ஆக்குவாயாக, எங்களுக்கு எதிராக மாற்றிவிடாதே ரப்பே. ஆமீன். யா அல்லாஹ், ஷாபானில் நரகத்திலிருந்து விடுவிக்க கூடியவர்களில் எங்களையும் ஆக்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் வாழ்விலும் எங்கள் செயல்களிலும் எங்களுக்கு பர்க்கத் செய்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு அனைத்து காரியத்திலும் உதவி செய்வாயாக. ஆமீன். ஆமீன். அல்ஹம்துலில்லா, சுபஹானல்லாஹ். இதில் இருக்கக்கூடிய ஒரு துவா கபூல் ஆனாலே போதும், நம்ம தான் அதிர்ஷ்டசாலி. ஷாபானுடைய மாதத்தில் கேட்டுக்கொள்ள வேண்டிய பர்க்கத்தான துவா இன்றைய தினத்தில் இன்ஷா அல்லாஹ் மக்ரிப்க்கு பிறகு இந்த 15 துவாவையும் ஒரே ஒரு முறை ஓதிவிட்டு இம்மை மறுமை குறித்து அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ்விடத்தில் கேட்டால், நம்முடைய பிரச்சனைகளை அல்லாஹ்விடத்தில் முறையிட்டால் இன்ஷா அல்லாஹ் இந்த நாளின் பர்க்கத்தை கொண்டு, இந்த மாதத்தின் பர்க்கத்தை கொண்டு, இந்த மகத்துவமான துவாக்களின் பர்க்கத்தை கொண்டு அல்லாஹு தாலா நம் அனைவருடைய துவாவையும் அங்கீகரித்து இனி வரக்கூடிய வாழ்வை நமக்கு பர்க்கத்தாகவும் ரஹமத்தாகவும் மாற்றி இம்மை மறுமையை நல்ல அதிர்ஷ்டமும் அதிர்ஷ்டமுள்ள நல்ல அடியாராக மாற்றுவானாக. ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களைப் போன்று ஒப்பனை செய்து கொள்ளும் ஆண்களையும் ஆண்களைப் போன்று ஒப்பனை செய்து கொள்ளும் பெண்களையும் சபித்தார்கள். அறிவிப்பாளர் இப்னு அப்பாஸ் ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி 5886. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துஆக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.